ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட், இப்போ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா காலையிலே உங்கள் எல்லாருக்கும் சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். வீலாகிங்காக நான் வெளியூர்லாம் வந்திருக்கேன். எல்லா ஊருக்கும் வந்து வீலாகிங் பண்ண போகிறேன். உங்கள் ஊருக்கும் உங்களை தேடி வந்துட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். அதை வந்து ஒரு அண்ணா கமெண்ட் பண்ணியிருக்காரு. என்னென்னா, happy journey to be safe driving, இப்போ தான் சரியான பாதையில் போகிறீங்க, ஃபாலோ நிறைய வருவாங்க, வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கண்ணன் கிஷோர் அப்படின்னு சொல்கிற அண்ணா எங்களை வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. அதனால உங்களுடைய வாழ்த்துக்களும் எனக்கு கிடைச்சா பெரிய ஹாப்பியாக இருக்கும், சந்தோஷமாக இருக்கும். அதனால வந்து காலையில் கிளம்பணும். இப்போ வந்து ஒரு 2-3 கோவிலை பார்த்துட்டு இன்னொரு ஒரு 3வது இடத்துக்கு இப்போ வந்திருக்கேன். எங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி தாலுக்கா பூதேரி என்ற கிராமத்துக்கு வந்தோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மலை, அந்த மலைப்பகுதி செம்மையாக இருந்தது. அதில் ஒரு ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா அங்கே வந்து கூலிங்காக சொனையில் வந்து தண்ணி கிடைக்குன்னு சொல்லியிருக்காங்க. தண்ணி சொனையில் கூலிங்காக அடிக்கிற வெயிலில் மலை பகுதியில் எப்படி தண்ணி கிடைக்குன்னு யோசித்தேன். அப்போ அந்த ஊர்க்காரங்க வந்து வா நாங்கள் கூட்டிகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டே இருந்தாங்க. அது உள்ளே போய் பார்த்தா சொனையில் அப்படியே உள்ளே உட்காந்து எந்திரிச்சு பார்த்தா வேற மாதிரி இருக்குது. உட்காந்துட்டே தண்ணி மொழுது அது ஊற்று வந்துகிட்டே இருக்கு. ஆனால் அது எங்கேருந்து வருது எங்கே வருது தெரியாது. இந்த கேனையும் தூக்கிட்டு போயிட்டேன். கேனை தூக்கிட்டு போயிட்டு ஃபுல்லாக தண்ணி ரப்பி எடுத்துகிட்டு வந்துட்டு சரி காரில் வைக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு கிளம்பணும். இருந்தாலும் இங்கே ரோட்டுக்கு பக்கத்தில் அந்த சைடு மலை, இந்த சைடு மாங்காய் மரம். இப்படி பார்த்தோன்னா அதில் நிறைய மாங்காவாக தொங்குது. அந்த மாங்காய் தொங்குறதுலாம் செம்ம சூப்பராக இருக்குது. நயலு குளு குளுன்னு ஏசி காற்று கூட இந்த அளவுக்கு வராதுங்க. ஏசியை விட அழகாக பெஸ்ட்டாக அவ்வளோ அருமையாக இருக்குது. இங்கே எல்லாருமே, நான் மட்டும் இல்லை, இங்கே நிறைய பேர் உட்காந்துருக்காங்க. பக்கத்துலேயே வேர்க்கடலை செடி, அப்புறம் மாங்காய் மரம், மாங்காய் தொங்குது, இந்த பக்கம் நெல் வயல் எல்லாமே இருக்குது. அதனால வந்து நம்ம பறித்து சாப்பிட்டுக்கிட்டு ஒவ்வொன்றா பண்ணிகிட்டு இருக்கோம். இது மாதிரி வீலாகிங் போகிற வழி எல்லாமே எல்லா ஹாப்பியும் கிடைக்கும். சந்தோஷமாக எல்லாரும் நீங்கள் பார்த்துப்பீங்கன்னு சொல்லிட்டு சந்தோஷத்தோட உங்களை தெரியும் நான் வந்துகிட்டே இருக்கேன். சரிங்களா? நீங்களாம் எந்தெந்த ஊர்லேருந்து என்னோட வீடியோ பார்க்குறீங்க, உங்கள் ஊருக்கு நான் வரணுமா? கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருக்காங்க. jothi கரூர் வந்தால் முன்னாடியே இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு போட்டிருக்காங்க. ஹாப்பி ஜெனினி அப்படின்னு போட்டிருக்காங்க. தருமபுரி வாங்க, திருப்பூர் மாவட்டம் அப்படின்னு போட்டிருக்காங்க. கன்னியாகுமரி வாங்க jothi அப்படின்னு சொல்லி நிறைய ஊர் போட்டுக்கிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக எல்லா ஊர்களுக்கும் கூடிய விரைவில் வந்து கொண்டே இருக்கிறோம். இப்போது இந்த இடத்த விட்டு கிளம்பலான்னு இருக்கோம். வெயில் டைம்ன்றதுக்காக இங்கே உட்காந்துருக்கோம். இப்போது சரி கிளம்பலாம், இன்னும் ஒரு ஊர் போகணும் இல்லையா? ஓகே வாங்க, தொடர்ந்து பார்த்துட்டே இருக்கலாம். அடுத்து என்ன வருன்னு.